வச்சாம்பாரு ஆப்பு. எனக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு இபில இருந்து இப்ப எல்லாருக்குமே பிஎஃப் பெனால்ட்டின்னு ஒன்னு போட்டுட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்களுக்கு இது தெரியாம கரண்ட் பில்லோட சேர்த்து அந்த பெனால்டி தொகையும் கட்டிக்கிட்டு தான் இருக்கும். இந்த பிஎஃப் பெனால்டி வராம இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத இன்னைக்கு பார்க்க போறீங்க. என்னோட இந்த மீட்டரை கவனிச்சீங்கன்னா தெரியும், டிபிஎஃப் அப்படிங்கிற இடத்துல வெறும் ஜீரோ பாயிண்ட் டூ தான் இருக்கு. நான் ஒரு மிஷினை ஆன் பண்ணா இந்த அளவுக்கு அதல பாதாளத்துல வேல்யூ இருந்துச்சுன்னா ஆவரேஜ் பவர் ஃபேக்டர் வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். Average power factor value zero point eight ஃபைவ்க்கு மேல இருந்துச்சுன்னா குட்டுங்க, நைன் ஃபைவ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெனால்டி வராது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு தான் நம்ம சென்னையில இருந்து கெப்பாசிட்டர்ஸை வாங்கி ஒவ்வொரு மிஷினுக்கும் தனித்தனியா லோடுல வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம். பிஎஃப் பெனால்ட்டியை பொறுத்த வரைக்கும் பொதுவா இண்டக்ஷன் மோட்டார், இண்டஸ்ட்ரியல்ஸ், மாவு மில்லு, ரைஸ் மில்லு, என்ன மாதிரி லேத் ஒர்க் ஷாப், வெல்டிங் ஒர்க் ஷாப்லாம் வச்சிருக்கவங்களுக்கு கம்பல்சரி வரும். இந்த மாதிரி தனித்தனியா உங்க லோடுல வந்து கெப்பாசிட்டர்ஸை கனெக்ஷன் கொடுத்து மேனுவலா நீங்க இதை வந்து கம்மி பண்ண முடியும். இப்போ நான் கெப்பாசிட்டர்ஸ் எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு என்னோட மிஷினை ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு பிஎஃப் வேல்யூ காட்டுறேன் பாருங்க. ஜீரோ பாயிண்ட் நைன் ஃபைவ்க்கு மேல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பிஎஃப் பெனால்ட்டி வருதுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.